வாக்கு போட மக்கள் வரலன்னா அது உங்கள் மேலே வச்சிருக்க நம்பிக்கை அந்த லட்சணத்தில் இருக்குடா. நீங்கள் வெக்கப்படணும், அது அரசியல்வாதிகள் வெக்கப்படணும். எலெக்ஷன் கமிஷனை போய் நொட்டக்கூடாது. எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணுவான்? இந்த அரசியல்வாதிகள் பண்ணுற அட்டூழியத்துக்கு, அரசியல்வாதிகள் செய்கிற அழிச்சாட்டியத்துக்கு எல்லா கட்சியும் சேர்த்து சொல்கிறேன், இவனுங்க பண்ணுற அட்டூழியத்துக்கு மக்கள் எழுபது சதவீதம் ஓட்டு போட்டதே பெரிய விஷயம். அதுக்கு இந்த அரசியல் கட்சிகள் வந்து மக்களுக்கு கையெடுத்து கும்பிட்டு நன்றி செலுத்தணும். வாக்களிக்க மக்கள் வரலன்னா அதுக்கு எலெக்ஷன் கமிஷன் காரணம் கிடையாது, அரசியல்வாதிகள் காரணம். எல்லாம் திருடன், எந்த திருடனுக்கு நான் ஓட்டு போடுறது? எல்லாம் திருடன், எந்த திருடனுக்கு நான் ஓட்டு போட விரும்பலன்னு நான் சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. அதனால தான் நீ நோட்டான்னு ஒன்றை வச்ச. நோட்டா ஏன்டா வச்ச? நோட்டா என்ன அர்த்தம்? போய் எங்கள் மிஷின் முன்னால் நின்று கும்பிட்டுட்டு கற்பூரத்தை வச்சு கும்பிட்டுட்டு வேணான்னு சொல்லிட்டு வர்றது, அதுவும் போகாமலே இருக்குது, ரெண்டு ஒன்று தானே. நான் எதுக்கு இந்த கர்மத்துக்கு போய் அங்கே போய் அந்த பொத்தானை அழுத்தணும்? எங்கேயாவது ஒரே ஒரு மக்கள் திருவாளர் பொதுஜனம் ஆணோ பெண்ணோ எங்கள் எம்பி நல்லவர் வல்லவர் இந்த பக்கம் வந்தால் எவனாவது ஒரு அரசியல்வாதிக்கு மக்கள் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்களா? உங்கள் மரியாதை அவ்வளோதான்டா. சில ஆயிரம் வாக்குகள் கோயம்புத்தூர் தொகுதியில் நீக்கப்பட்டது உண்மை, ஒரு லட்சம்லாம் கிடையாது. பார்ட்டிஸுக்கு பிஜேபி உஷாரா இருந்திருக்கணும். டிஎம்கே அடி டிஎம்கே அடிக்க போறான்னு தெரியும்.
அப்போ அவங்க சொல்றது போல அது பாஜகவுக்கு வா வாக்களிக்கிறவர்களோட வாக்குகள் தான்.
ஆ உண்மைதான், அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி பவர்ஃபுல்லாக ஒரு ஸ்டேட்ல இருக்குன்னா வளர்ந்து வர ஒரு கட்சியை அடிப்பான் போய் அவன். இதுதான் எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ன்றது. எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம். இது கூட தெரியாம நீ என்னத்துக்கு வந்து ஓட்டு கேட்குற?
அப்ப இந்த விவகாரத்துல எலெக்ஷன் கமிஷன் சொல்ற மாதிரி இது அரசியல் கட்சிகள் தான் இது பொறுப்பு, அவங்க செக் பண்ணியிருக்கணும் ப்ராப்பரா.
ஒரு அளவுக்கு மேலே எலெக்ஷன் கமிஷனை குறை சொல்லணும். சும்மா வாயில்லாத பூச்சி மாதிரி அவன் தனக்கு பதில் சொல்றதுக்கு இப்போ ஒரு அரசியல் கட்சியை நீங்கள் விமர்சனம் பண்ணீங்கன்னா அவன் திரும்ப பதில் கொடுப்பான். நீங்கள் எலெக்ஷன் கமிஷன் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, அவன் வேணா போட்டு அடிக்கலாம். தொண்ணூத்தேழு கோடி மக்கள் இருக்க தேசம், இதில் எலெக்ஷன் ப்ராசஸ் நடத்தி முடிக்கிறதுன்றது எவ்வளோ கஷ்டம் தெரியும்ல. அல்ல எல்லாரும் ஒத்துழைச்சாதான் அது முடியும். இந்த ஓட்டர் லிஸ்ட்லேருந்து நேம் அடிக்கிறான்றது அது காலகாலமாக நடக்கிறது தான். கட்சிகள் உஷாராக இருந்திருக்கணும். அது பண்ணலன்னா அப்புறம் என்ன பிரயோஜனம்?
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் தற்போதைய அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார், நன்றாக இருக்கேன்.
சார் நல்லா இருக்கீங்களா? இங்க வாக்கு விகிதம் குறைந்தது இங்க தமிழ்நாட்டில் நடந்த தேர்தல். இப்போ அந்த வாக்கு விகிதங்கள் குறைப்பு அப்படிங்கிறதுக்குள்ள இங்க காரணங்கள் சொல்லப்படுது. ஒரு பக்கம் தேர்தல் ஆணையம் போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்தலை, இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையம் கேட்டால் வந்து இங்க அரசியல் கட்சிகள் இதை பத்தி முன்னாடியே பேசியிருக்கணும், அவங்க ஒரு ஒரு பக்கம் சரியா செயல்படல. இதுக்குள்ள என்னதான் நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப சிம்பிளுங்க. இதில் தேர்தல் ஆணையத்தை குறை சொல்கிறது அயோக்கியத்தனமானது. முதல்ல வாக்கு சதவீதம் குறை பெரிய அளவில் குறையில, எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் எழுபது பர்சன்ட் ஆயிருக்கு, அவ்வளோதான்.
நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா போன தடவை இருந்ததை விட கொஞ்சம் குறைவாக இருக்கும், அது கிட்டத்தட்ட சேமாக இருக்கும். எழுபது பர்சன்ட்ன்றது குட் நம்பர், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அரசியல்வாதிகள் பண்ணுற அட்டூழியத்துக்கு, அரசியல்வாதிகள் செய்கிற அழிச்சாட்டியத்துக்கு, எல்லா கட்சியும் சேர்த்து சொல்கிறேன், இவனுங்க பண்ணுற அட்டூழியத்துக்கு மக்கள் எழுபது சதவீதம் ஓட்டு போட்டதே பெரிய விஷயம். அதுக்கு இந்த அரசியல் கட்சிகள் வந்து மக்களுக்கு கையெடுத்து கும்பிட்டு நன்றி செலுத்தணும். வாக்களிக்க மக்கள் வரலன்னா அதுக்கு எலெக்ஷன் கமிஷன் காரணம் கிடையாது, அரசியல்வாதிகள் காரணம். எல்லாம் திருடன், எந்த திருடனுக்கு நான் ஓட்டு போடுறது? அஞ்சு வருஷம் கொள்ளையடிப்பீங்க, கடைசி பதினஞ்சு நாள் உத்தமனா வந்து ஓட்டு கேட்பீங்க, வேறு தலை வேறு வழியில் தலையெழுத்துன்னு ஓட்டு போடுறோம். மக்கள் விரும்பி எவனுக்காவது ஓட்டு போடுறாங்களான்னு கேளுங்க, எந்த அரசியல்வாதிக்காது. Political politicians as a class politicians as a class have failed miserably. அரசியல்வாதிகள் என்கின்ற அந்த வர்க்கம் பெரிய அளவில் தோல்வி அடைந்து விட்டது. வாக்கு போட மக்கள் வரலன்னா அது உங்க மேல வச்சிருக்க நம்பிக்கை அந்த லட்சணத்தில் இருக்குடா. நீங்க வெக்கப்படணும், அது அரசியல்வாதிகள் வெக்கப்படணும். எலெக்ஷன் கமிஷனை போய் நொட்டக்கூடாது. எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணுவான்? கருப்பு பணத்தை தடுக்கலன்னு வாங்க. கோபால்சாமி எலெக்ஷன் கமிஷனர் இருக்கும்போது சொன்னார், எப்படி தடுக்க முடியும்? நீ நாலே முக்கால் வருஷம் கொள்ளையடிப்ப, மோடி பாஷையில் சொன்னால் ஊர் தாலி அறுப்ப, கடைசி பாஞ்சு நாள் வந்து எலெக்ஷன் கமிஷன் அதை க தடுக்கணும்னா எப்படி தடுக்க முடியும்? அது மாதிரி ஓட்டு போட ஏங்க வரல மக்கள்?
குறிப்பாக அந்த அர்பன் அர்பன் கான்ஸ்டிடுவன்சில தான் பெரும்பாலும், குறிப்பாக சென்னையில தான் ரொம்ப கர கம்மியான ஓட்டுப்பதிவு.
சிம்பிளுங்க, ஏன் வரணுன்ற நான் ஒருத்தனை ஓட்டு போட விருப்பம் இல்லைன்னா நீ ஒன்றும் கம்பல்சரி ஓட்டிங் கிடையாது. ஓட்டு போட வரலன்னா தட் அதாவது the behaviour itself is the message, the decision itself is the message.
சாதாரண மக்கள், அடித்தட்டு மக்கள்லாம் பெரும்பாலும் வந்து ஓட்டு போட வந்துடுறாங்க.
அவனுக்கு விழிப்புணர்வு வரலன்னுவான்.
மேல்தட்டு மக்கள்கிட்ட வந்து நீங்க சொல்ற மாதிரியான ஒரு பார்வை நிலவுது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆமாங்க, எப்படிங்க? நான் நான் ரெண்டு விஷயம் கிலோ. ஒன்று, வாக்கு சதவீதம் குறைஞ்சிடுச்சுன்னு பேசுறதே அயோக்கியத்தனமானது. குறையலன்ற நான் எழுபத்தி ரெண்டுக்கும் எழுபதுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது.
பல இடங்கள்ல வாக்காளர்களுடைய பெயர்கள் இல்லை, காணாம போயிடுச்சு.
அது வேறங்க, அந்த சப்ஜெக்ட் இதில் கொண்டு வராதிங்க. லோ போலிங்கை பற்றி நம்ம பேசுகிறோம். முதல்ல லோ போலிங் இது இல்லை. டெமோக்ராட்டிக் கண்ட்ரிஸ், உலகத்தில் இருக்கக்கூடிய வளர்ந்த ஜனநாயக நாடுகள், டெவலப்டு டெமோக்ராட்டிக் கண்ட்ரிஸ்லேயே ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி பர்சன்ட் தாங்க polling. Sixty percent is good நம்பருங்க. Sixty percent வந்தாலும் நீங்கள் சந்தோஷப்படணும், கொண்டாடணும், குதூகலிக்கணும், கூத்தாடணும். அறுபது பர்சன்ட் ஏன் தெரியுமா? நீங்கள் பண்ணுற அட்டூழியத்துக்கு, நீங்கள் பண்ணுற அநியாயத்துக்கு அஞ்சு வருஷமாக நீங்கள் எல்லா பாவத்தையும் பண்ணுறீங்க. கடைசி பதினஞ்சு நாள் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு ஓட்டு போடுனா மக்கள் இந்த சிஸ்டத்து மேலே நம்பிக்கை இழந்துகிட்டு இருக்காங்க. அதுதான் நீங்கள் இதில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். மக்களை குறை சொல்லாதீங்க. மக்கள் நம்பிக்கையை பெறுவது எப்படின்னு இந்த கட்சிகள் யோசிக்கணுமே அல்லாமல் தேர்தல் கமிஷனை குறை சொல்கிறோம் குறை சொல்கிறதோ, மக்களை பார்த்து நீங்கள் ஜனநாயக கடமை ஆற்ற வரலன்றது அயோக்கியத்தனமானது. இந்த சிஸ்டத்துலேருந்து ப்ராசஸ்லேருந்து ஒதுங்கி இருக்கிறதுக்கு எனக்கு உரிமை உண்டு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை நான் நிராகரிக்கிறேன் மொத்தமாக. எல்லாம் திருட, எந்த திருடனுக்கும் நான் ஓட்டு போட விரும்பலைன்னு நான் சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. அதனால தான் நீ நோட்டான்னு ஒன்றை வச்ச. நோட்டா ஏன்டா வச்ச? நோட்டா என்ன அர்த்தம்? போய் எங்கள் மிஷின் முன்னால் நின்று கும்பிட்டுட்டு கற்பூரத்தை வச்சு கும்பிட்டுட்டு வேணான்னு சொல்லிட்டு வர்றது, அதுவும் போகாமலே இருக்குது, ரெண்டு ஒன்று தானே. நான் எதுக்கு இந்த கர்மத்துக்கு போய் அங்கே போய் அந்த பொத்தான அழுத்தணும்? வேணாம், எல்லாம் திருடன், எனக்கு வேணாம், இந்த ப்ராசஸில் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படி சொல்கிறதுக்கு ஒருத்தனுக்கு உரிமை இருக்குல்ல. இல்லை நீ தைரியம் இருந்தேன்னா கட்டாய வாக்குறு வாக்குரிமையை கொண்டு வா, கம்பல்சரி ஓட்டிங் கொண்டு வா. முடியாதுல்ல உன்னால். ஏன்னா நம்முடைய அரசியலமைப்பு சாசனத்தை உருவாக்கிய மேதைகள் இந்த நிலைமையை நன்றாக புரிந்து வைத்திருந்தார்கள். இந்த சிஸ்டத்துலேருந்து இந்த ப்ராசஸ்லேருந்து ஒதுங்கி இருக்கிறதுக்கு ஒருத்தனுக்கு எல்லா உரிமையும் உண்டு. நோட்டாவை பற்றி நம்ம கவலையப்படாமல் தான் கொண்டு வந்தோம். ஏன் தெரியுமா? ஒரு பூத்தில் ஒரு லட்சம் ஓட்டு இருக்குது, தொண்ணூறாயிரம் ஓட்டு போலாகுது.
எண்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது ஓட்டு நோட்டாக விழுந்தாலும் ஒரு ஓட்டு ஒரு கேண்டிடேட்டுக்கு வந்ததுன்னா அவன் தான் ஜெயிச்சான் இல்லையா? போலாவர ஓட்டு தான் கணக்கு. ஸோ சிஸ்டம் தெளிவாக தான் இருக்குது. நான் போய் எதுக்கு அந்த மிஷினில் பார்த்தா நான் அமுத்துறதுக்கு என் நேரத்தை வேஸ்ட் பண்ணணும்? எல்லாம் திருட எனக்கு, நான் ஒதுங்கி இருக்கேன். அதனால் நீங்கள் லோ பர்சன்டேஜ் ஆஃப் போலிங் வருதுன்னா கவலைப்படாதீங்க, அது ஏன்னு யோசிங்க. அதனால தான் நான் சொன்னேன் எழுபது பர்சன்ட் கொண்டாடணுங்க நீங்கள் ஜனங்களை. இவங்க பண்ணுற அட்டூழியத்துக்கு பாவத்துக்கு பஞ்சமாக மலை போல் குவிந்திருக்குது பாவம். எல்லா கட்சியும் சேர்த்து தான் சொல்கிறான், இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை. அரசியல்வாதிகள்ன்ற வர்க்கம் இருக்குல்ல, பொலிட்டிக்கல் கிளாஸ், ஜனங்க அவங்கள வெறுக்கிறாங்க. எவன் மேலேயாவது நம்பிக்கை இருக்கா? யாராவது ஒரு எம்பி நல்லவன் ஏரியாவுக்கு வந்து பார்த்தான்னு யாராவது ஒரு வாக்காளர் சொன்னாங்களே? நீங்க எல்லாம் போயிட்டு வந்தீங்க, ஒரு ஏழு தொகுதி எட்டு தொகுதி தமிழ்நாடு பூரா போயிட்டு வந்தீங்க. போகாத இடத்துல கூட போய் கேண்டிடேட்ஸ் எல்லாம் பேட்டி எடுத்தீங்க பல பேரை. எங்கேயாவது ஒரே ஒரு மக்கள் திருவாளர் பொதுஜனம் ஆணோ பெண்ணோ எங்கள் எம்பி நல்லவர் வல்லவர் இந்த பக்கம் வந்தால் எவனாவது ஒரு அரசியல்வாதிக்கு மக்கள் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்களா? உங்கள் மரியாதை அவ்வளோதான்டா. அதனால் எழுபது பர்சன்ட் உங்களுக்கு ஓட்டு போடுறாங்கன்னா கையெடுத்து கும்பிடுங்க ஜனங்களை. முதல்ல எழுபது பர்சன்ட் பெரிய விஷயம். அமெரிக்காலே கூட வந்து லெஸ் தேன் சிக்ஸ்டி பர்சன்ட் தான் போலிங்க. யூரோப்லலாம் அதுக்கும் கீழே ஃபார்ட்டி பர்சன்ட் போல வர கண்ட்ரிஸ்லாம் உண்டு. அதனால் எழுபதுன்றது இவ்வளோ அட்டுழியத்துக்கு பிறகு எழுபதுன்றது சாதனை. முதல்ல அந்த கான்செப்டே தப்பு, லோ போலிங்னு. அப்படி லோ போலிங்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அது காரணம் முழுக்க முழுக்க பாலிட்டிஷியன்ஸ், அரசியல் கமிஷன் கிடையாது. எலெக்ஷன் கமிஷன் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நடத்துறது தான் அவன் வேலை.
அப்ப இன்னொரு பிரச்சனையா இருக்கிற அந்த ஓட் போட வந்துட்டும் எனக்கு அங்க வந்து அந்த லிஸ்ட்ல என்னுடைய பேர் இல்லை, நான் இதுக்கு முன்னாடி எலெக்ஷன்ல போட்டேன்.
அது எல்லா எலெக்ஷன்லேயுமே இருக்கிறது தம்பி. அது எல்லா எலெக்ஷன்லையும் நீங்கள் இப்போ புதுசாக பார்க்குறீங்க, மீடியா பவர் இவ்வளோ தூரம் இருக்குதெல்லாம் உங்களுக்கு தெரியுது. நான் எண்பத்தி நாலுலேருந்து பார்க்குறேன், நாற்பது வருஷமாக பார்க்குறேன். எல்லா எலெக்ஷன்லையும் இந்த கூத்து தான் வரும். மக்களுக்கும் அதில் பொறுப்பு இருக்குது. அவன் ரோல் காலை போடுறான், ஜனவரியிலே போடுறான், யார் யார் பேர் இருக்குது செக் பண்ணுங்கன்றான். முந்தையாவது நீ போய் வந்து கார்பரேஷன் ஆஃபீஸில் அந்த லெட்ஜரை பார்க்கணும் இல்லையா? இப்படி ஆன்லைன்லேயே பார்க்கலாம். சரி, இப்போ இந்த கட்சி ஓட்ட அந்த கட்சிக்காரன் அடிக்கிறான்னா அது நடக்குது, நான் மறுக்கல. இப்போ அந்த கட்சிக்கு பொறுப்பு இருக்குல்ல. உனக்கு தெரியும், ஒரு தெருவில் ரெண்டாயிரம் ஓட்டு இருக்குது, அதில் நானூறு ஓட்டு உன் ஓட்டு, அதாவது எதிர்கட்சி அடிக்க போகிறான்றது தெளிவாக தெரியுது. இது இந்தியா பூரா நடக்கிற விஷயம். பவர்ஃபுல்லாக பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இருக்கிற இடத்துல இது நடக்குது. அந்த சம்மந்தப்பட்ட மக்களுக்கு மட்டும் இல்லை, இந்த கட்சிங்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்குது. நீ தூங்கிட்டு காலையில் வாக்குப்பதிவு அன்னைக்கு காலையில் போய் ஐடி கார்டை எடுத்துகிட்டு போயிட்டு என் பேர் இல்லைன்னு வயிற்றுல வாயில அடிச்சு நின்று என்ன பிரயோஜனம்? இது எல்லா காலத்துலையும் நடக்கிறது. அண்ணாமலை சொல்கிற மாதிரி ஒரு லட்சம் ஓட்டெல்லாம் போகல, அது ரொம்ப தப்பு. வழக்கம் போல் புழுகுறாரு அவர், பச்சை பொய்யை சொல்கிறாரு, ஜம்மு காலத்தில் வடிகட்டின பொய்யை சொல்கிறாரு. சில ஆயிரம் வாக்குகள் கோயம்புத்தூர் தொகுதியில் நீக்கப்பட்டது உண்மை. சில ஆயிரம் தொகுதிகள், அவ்வளோதான் வாக்குகள், ஒரு லட்சம்லாம் கிடையாது. இது எல்லா காலத்திலையும் நடக்கிறது. பார்ட்டிஸுக்கு பிஜேபி உஷாராக இருந்திருக்கணும். டிஎம்கே அடி டிஎம்கே அடிக்க போகிறான்னு தெரியும்.
அப்போ அவங்க சொல்றது போல அது பாஜகவுக்கு வா வாக்களிக்கிறவர்களோட வாக்குகள் தானே.
உண்மைதான், அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி பவர்ஃபுல்லாக ஒரு ஸ்டேட்டில் இருக்குன்னா வளர்ந்து வர ஒரு கட்சியை அடிப்பான் போய் அவன். இது சிம்பிள் பாலிடிக்ஸுங்க. இது கூட தெரியாமல் நான் ஒரு இருபதாயிரம் புக்கு படிச்சேன்னா என்ன அர்த்தம்? இதுதான் எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ன்றது. எலக்ட்ரல் பாலிடிக்ஸில் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம். இது கூட தெரியாமல் நீ என்னத்துக்கு வந்து ஓட்டு கேட்குற? அது உன் எதிரி எவ்வளோ பலமானவன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் இதெல்லாம் எல்லா எலெக்ஷன்லையும் நடக்கிறது, இந்த எலெக்ஷன்ல இல்லை. நான் தான் சொல்கிறேன், இது எல்லா எலெக்ஷன்லையும் இந்த ப்ராசஸ் நடக்குது, இந்த இஷ்யூ எல்லா எலெக்ஷன்லையும் வருது.
டிகிரி வேரி ஆகும். ஒரு லட்சம் வாக்குலாம் கிடையாது, பச்சை பொய் அது. சில ஆயிரம் வாக்குகள் எடுக்கப்பட்டிருக்கு.
அப்ப இந்த விவகாரத்துல எலெக்ஷன் கமிஷன் சொல்ற மாதிரி இது அரசியல் கட்சிகள் தான் இது பொறுப்பு, அவங்க செக் பண்ணியிருக்கணும் ப்ராப்பரான.
ஒரு அளவுக்கு மேலே எலெக்ஷன் கமிஷனை குறை சொல்லணும். சும்மா வாயில்லாத பூச்சி மாதிரி அவன் தனக்கு பதில் சொல்றதுக்கு இப்போ ஒரு அரசியல் கட்சியை நீங்கள் விமர்சனம் பண்ணீங்கன்னா அவன் திரும்ப பதில் கொடுப்பான். நீங்கள் என்ன விமர்சனம் பண்ணீங்கன்னா நான் கொடுப்பேன், நீங்கள் உங்களை விமர்சனம் பண்ணால் நீங்கள் பதில் கொடுப்பீங்க. எலெக்ஷன் கமிஷன் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அவன் வேணா போட்டு அடிக்கலாம். தொண்ணூத்தேழு கோடி மக்கள் இருக்க தேசம், இதில் எலெக்ஷன் ப்ராசஸ் நடத்தி முடிக்கிறதுன்றது எவ்வளோ கஷ்டம் தெரியும்ல. அல்ல எல்லாரும் ஒத்துழைச்சா தான் அது முடியும். இந்த ஓட்டர் லிஸ்ட்லேருந்து நேம் அடிக்கிறான்றது அது காலகாலமாக நடக்கிறது தான். கட்சிகள் உஷாராக இருந்திருக்கணும். அது பண்ணலன்னா அப்புறம் என்ன பிரயோஜனம்? நீ பேசி எந்த பிரயோஜனமும் கிடையாது.
இப்போ இந்த விஷயத்தோட இப்போ தேர்தல் பிரச்சார விஷயங்களை எல்லாம் வந்து கடந்த காலகட்டத்தில் பார்த்துருப்பீங்க. ஏன்னா தே தமிழ்நாட்டில் இப்போ தேர்தல் முடிஞ்சு இப்போ அடுத்த கட்டமாக இரண்டாவது கட்ட தேர்தலிருந்து ரொம்ப தேசிய அளவில் நடக்கக்கூடிய இந்த பிரச்சாரங்கள் அப்படின்னா சூடு ப சூடு பறக்க தொடங்கியிருக்கு. ஏன்னா அந்த சூடு பிடிக்க தொடங்கிய இந்த நேரத்தில் தான் பிரதமர் மோடியுடைய பேச்சு அப்படின்றத ரொம்ப ஹார்ஸான முறையில் கடுமையான முறையில் எதிர்க்க தொடங்கியிருக்கிறாங்க. பல்வேறு இடங்களில் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் வந்து இந்த பிரச்சார யுக்திகள் அப்படிங்கிறது அடுத்தடுத்த கட்டமாக போகும்பொழுது எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம்ல போகும்னு நினைக்கிறீங்க?
எந்த அளவுக்கு எங்கே வேணால் போய் முடியும்.
எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போகும் கேட்குறேன்.
தோல்வி உறுதி. அல்லது நான் நான் தாங்கள் நினைக்கக்கூடிய தாங்கள் விரும்பக்கூடிய நம்பர்ஸ் கிடைக்கலன்னா மோடி எந்த எல்லைக்கும் போவார். சும்மா அவர் இது வந்து ஒரு ட்ரெய்லர். அவர் பாஷையில் சொன்னால் இப்போ இந்த பன்சூராவில் அவர் பேசுனது ஒரு ட்ரெய்லர். ரெண்டாவது கட்டம் முடிஞ்சு இதுலேயும் இப்போ ஃப்ளாப்பு தான் தெரிஞ்சதுன்னா அடுத்தடுத்த கட்டங்கள் மேலே தான் ஃபுல் ஃப்ளெஜ்டு எலெக்ஷன் இருக்குது நமக்கு. மே ஏழாம் தேதியிலேருந்து ஜூன் ஒன்று வரைக்கும் அஞ்சு கட்ட தேர்தல் வட இந்தியா பூரா அப்போ தான் இருக்குது. அங்கே இந்த வெறுப்பு பேச்சுகள் எடுபடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். அப்போ இந்த ரெண்டு ஃபேஸில் வாக்குகள் நம்ம நினைச்ச மாதிரி நம்ம கிடைக்கலன்னா எந்த எல்லைக்கும் போவாங்க. இதை தான் செய்வாங்க, இதை தான் செய்ய மாட்டாங்கன்னு கிடையாது. பதவிக்காக மோடியும் அமித்ஷாவும் எந்த எல்லைக்கும் போவார்கள். அதனால் இது நடக்கும் இது நடக்காதுன்னா நீங்கள் சொல்ல முடியாது. உங்கள் கற்பனைகளுக்கு எல்லையே கிடையாது. நீங்கள் அந்த அளவுக்கு கற்பனை பண்ணலாம், அதெல்லாம் நடக்க வாய்ப்பு உண்டு. தேர்தல் வெற்றிக்காக அவர்கள் என்ன வேணுமானாலும் செய்வார்கள்.
இப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய செயல்பாடுகள் அதே மாதிரி எதிர்கட்சிகளாக இப்போ இந்தியா கூட்டணி அப்படின்னு சொல்லி ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய செயல்பாடு எந்த அளவுக்கு, ஏன்னா இப்போ பிஜேபி இந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஐடியாலஜியோட இன்னைக்கு களத்தில் இறங்கி ரொம்ப அடிமட்ட ரேஞ்சில் இறங்கி பேசுறாங்க, பிரச்சாரம் பண்றாங்க, ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக இறங்கி அடிக்கிறாங்க. இப்போ அதற்கு எதிராக ஒரு வலிமையான ஒரு ஸ்ட்ரக்சரை இன்னைக்கு காங்கிரஸ் கூட்டணி பெற்றிருக்கு.
இல்லை, அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அது ஜெயிக்குதா இல்லையான்றது ஜூன் நாலாம் தேதி தான் நமக்கு தெரிய வரும். இந்த அவைலபிள் செட்டப்புக்குள்ளே அவங்க என்ன செய்கிறாங்களோ அதை தான் செய்கிறாங்க. இதுக்கு மேலே க எதிர்கட்சிகளை விமர்சனம் பண்ணுறதுன்றது சரியானதாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எதிர்
இல்லை சார், இப்போ இதில் கூட குஜராத்தில் சூரத்தில் வந்து போட்டியின்றி பாஜக வேட்பாளர் தேர்ந்தெடுக்கப்படுறாரு.
அங்கே குஜராத்தில் நிலைமையே வேறங்க. குஜராத்துக்குள்ளே கடந்த இருபது ஆண்டுகளாக மோடி ரெண்டாயிரத்தி ஒன்றில் பதவியேற்றதுலேருந்து குறிப்பாக ரெண்டாயிரத்தி ரெண்டு கலவரங்களுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலில் பிரதமராகவும் ஆன பிறகு இந்த இருபத்தி ரெண்டா இருபத்தி மூன்று ஆண்டுகளாக அங்கே குஜராத்தில் இருக்கக்கூடிய நிலைமை வெளியிலேருந்து இருக்க பார்க்குறவங்களுக்கு அங்கே புரியவே புரியாது. இஸ்லாமியர்களே விரும்பி போய் பிஜேபிக்கு வாக்களிக்கிறார்கள். ஏன்னா கலவரம் வந்துடக்கூடாது. ஒருவேளை வாக்குகளை காங்கிரஸுக்கு போட்டால் பிஜேபி தோற்கடிக்கப்பட்டால் கண்டிப்பாக அந்த இடங்களில் கலவரம் உறுதி. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய socio condition, socio economic condition.
அங்கே இருக்கக்கூடிய சோஷியல் சுச்சுவேஷன் இதுதான். இந்த சூரத்தில் வந்து பெரிய அளவு இரு ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து அங்கே பிஜேபி தான் ஜெயிச்சிட்டு இருக்குது. என்ன உனக்கு அவசரம்? காங்கிரஸோட வேட்புமனு டிஸ்மிஸ் ஆகுது. தேர்தல் கமிஷனோட வேலை சாதாரணமாக தவறு செஞ்சால் கூட வேட்பாளர்களுக்கு அந்த தவறை சுட்டி காமிச்சு தவறை திருத்தி ஃப்ரெண்ட்லி கமிஷன் தான் அது. அந்த ப்ராசஸை எளிமையாக தான் வச்சுருக்காங்க. எத்தனையோ இடத்துல வந்து பிஜேபி வளர்ந்து வரும்போது எல்லா இடத்துலையும் அவங்க வந்து வேட்பாளர்லாம் ஒழுங்காக நாமினேஷன் ஃபைல் பண்ணாங்களா? கிடையாது. கமிஷன் தான் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி நாமினேஷனை ஒழுங்காக ஃபைல் பண்ண ஹெல்ப் பண்ணுச்சு. காங்கிரஸ்காரன் போய் அப்போ இந்த மாதிரி கேடுகட்ட புத்தியோட டிஸ்மிஸ் பண்ண வைக்கல, இவங்க டிஸ்மிஸ் பண்ண வச்சாங்க. சரி, டிஸ்மிஸ் பண்ண வச்சானுங்களே, அது மீறி இருக்கிறது பூரா எட்டு சுயேட்சைகள். சுயேட்சை செத்தா எலெக்ஷன் நிற்காது, அது தெரியுமா உங்களுக்கு? ரெக்கக்னைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி கேண்டிடேட் செத்தா தான் எலெக்ஷன் நிற்கும், சுயேட்சை செத்தா எலெக்ஷன் நிற்காது. டிஎன் செஷன் காலத்திலே கொண்டு வந்த சட்ட திருத்தம் அது. நீ பொறுத்துறேன் நாலாம் தேதி வரைக்கும் ஓட்டுப்பதிவு நடக்கட்டும், டெபாசிட் போக போகுது எட்டு சுயேட்சைக்கும், நீ தான் ஜெயிக்க போகிற, நாலாம் தேதி சொல்லிட்டு போய் அதை. அதுக்கு கூட பொறுமை கிடையாது. அந்த எட்டு பேரையும் மிரட்டி வாபஸ் வாங்கி வச்சாச்சு. இதில் கொடுமை என்னென்னா, அந்த காங்கிரஸ் கேண்டிடேட்டு மூணு நாள் அவன் ஆளே காணோம், அவனையும் விலைக்கு வாங்கிட்டாங்கன்றாங்க. ஏன்னா அந்த தப்பாக நாமினேஷனை ஃபைல் பண்ணதே அதுவே ஒரு நாடகன்றாங்க. இதெல்லாம் அரசியலாங்க. இதெல்லாம் இது இது என்ன இது இதுக்கு ஒரு முடிவு இருக்கா தெரியும்ல. What goes around will come அரவுண்டுன்னு. வினை விதைத்தவன் வினையாக இருப்பான், திணை விதைத்தவன் திணையாக இருப்பான். இது இப்படியே போயிடாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டுலாம் இருக்க மாட்டீங்க. ஒரு முடிவு உண்டு, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு. அது புரியல உங்களுக்கு. தான் மட்டும்தான் ஜெயிக்கணும். காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே கட்சி, ஒரே பிரதமர், ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே உணவு. அது எப்படிரா? அது இயற்கைக்கு விரோதமாச்சு, வெடித்து சதறப்போகுது. சூரத்தெல்லாம் அட்டூழியத்தின் உச்சங்க. சரி, அவனை காங்கிரஸ்காரன் வேட்புமனு தாக்கல்ல குளறுபடி ஆகி டிஸ்மிஸை பண்ணிட்டேன், ஒத்துக்கிறோம். அந்த டிஸ்மிஸ் பண்ண ரிட்டர்னிங் ஆஃபீஸர் தப்பு பண்ணல, அவர் கரெக்டாக தான் பண்ணியிருக்காரு, சட்டப்படி பண்ணியிருக்காரு. ஏன்னா அந்த வேட்புமனுவில் அவ்வளோ குளறுபடி இருக்குது, ஃபைன், ஒத்துக்கிறோம். ஃப்ரெண்ட்லி கமிஷன் நீங்கள் அன்ஃப்ரெண்ட்லியாக மாறிடுச்சு, ஃபைன், எல்லாம் ஃபைன். இந்த எட்டு பேர் எப்படி வாபஸ் வாங்கினான்? நீ தேர்தல் நடந்திருக்கணும்ல, நீ தானடா ஜெயிக்க போற. சுயேட்சை காங்கிரஸும் இல்லை, உனக்கு எதிராக சுயேட்சை தானா, நீ தானே ஜெயிக்க போற. அத்தனை பேரையும் மிரட்டி வாபஸ் வாங்க வச்சு இது என்னது இது? இது எல்லாத்துக்கும் பதில் இல்லாமல் போயிடாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாத்துக்கும் பதில் இல்லாமல் போயிடாது. வட்டி முதலுமா இயற்கை கிட்டேருந்து பதில் கிடைக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
இதுல நம்ம ஆரம்பத்திலே பேசும்போது கூட இந்தியா கூட்டணி வந்து அவங்க ப்ராப்பரா போய்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு இப்போ நீங்களே கூட சொல்லியிருந்தீங்க முன்னாடி.
ப்ராப்பரானா அவையில வித்தின் கோர்ட்
அவங்களோட வழியில ட்ரை
ட்ரை பண்ணுறாங்க
ட்ரை பண்ணுறாங்க.
பண்றாங்க அப்படிங்கிறது.
இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது அவங்களால. எதிரி விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறான், மீடியா வந்து மோடி காலடியில் விழுந்து கிடக்குது, எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸும் ஃபெயில்டு. இதுக்கு மேலே எதிர்கட்சிகளை மட்டும் குறை சொல்லி என்ன தப்பு, என்ன பிரயோஜனம்? இந்த அவைலபிள் செட்டப்புக்குள்ளே என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
ஸோ இப்போ இவிஎம் மிஷின் சம்மந்தமாகவும் இப்போ இன்றைக்கி கூட சம்மந்தமாக கேஸு சுப்ரீம் கோர்ட்டில் வந்திருக்கு. அதாவது விவிபேட்டில் இருக்கக்கூடிய அந்த வா வாக்குச்சீட்டு அந்த படிவத்தையும் இதையும் கம்பேர் பண்ணி நம்ம நூறு சதவீதம் எண்ணணும் அப்படின்னு சொல்லியும் அது தொடர்பான வழக்குகள் இன்றைக்கி வந்துச்சு. அந்த வழக்கிற்கான தீர்ப்பு வந்து ஒத்தி வச்சிருக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்டில். இப்போ இந்த இவிஎம் மிஷினில் இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து மேனிப்புலேட் பண்ணி பிஜேபிக்கு ஆதரவாக வாக்களிப்பதற்கு மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது, அதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்றதையும் வந்து சில பேர் டெமோலாம் காட்டுறாங்க. இப்போ சமீபத்தில் காசர்கோடில் கூட ஒரு ஓட்டு போட்டால் ரெண்டு ஓட்டு பாஜகவுக்கு போடுற மாதிரிலாம் இருந்துச்சு, ஓட்டிங் மிஷினில் அந்த குளறுபடிலாம் இருந்துருச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்போ இந்த இவிஎம் மிஷினுடைய நம்பகத்தன்மை எப்படி பார்க்குறீங்க சார்?
நான் இவிஎம் மிஷினை முழுவதுமாக நம்புகிறேன். இவிஎம் மோசடி மூலமாக மோடி வெற்றி பெறவில்லை. இதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அது மிஷின், அதில் சில கிளிச்சஸ், சில பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் இவிஎம்மில் இந்த ஒரு ஓட்டு போட்டால் ரெண்டு ஓட்டு விழுந்துன்றது தவறான தகவல். காசர்கோடில் போன வாரம் நடந்தது தவறான தகவல். அங்கே இருக்கக்கூடிய கேரளாவோட சீஃப் எலக்ட்ரல் கம்மி ஆஃபீஸர் அதை மறுத்திருக்கார். மிஷினை டெமோவில் பண்ணும்போது சில தவறுகள் நடக்கும். ஆகவே போன வாரம் நடந்த அந்த சம்பவம் ஒரு ஓட்டு குத்துனா ரெண்டு ஓட்டு குத்துனதுன்றது தவறான தகவல். அது மீடியாவில் பரப்பப்பட்டது. அதை நீங்கள் நம்ப வேண்டாம். அந்த கேள்வியை கூட நீங்கள் இனிமேல் கேட்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா factually it was a wrong it was a wrong information. இந்த விவிபேடை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கவுண்ட் பண்ணுறது முடியாதுன்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லுது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பன்னெண்டு நாள் ஆகும். நீ விவிபேட் நீ மொத்தமாகவே நீ வந்து விவிபேடை கவுண்ட் பண்ணணும்னா பேலட்டுக்கு போயிடலாமே. ரெண்டும் ஒன்று தானே, ரெண்டுமே ஒன்று தானே உங்களுக்கு.
பேலட்டுக்கு போயிடலாம், வாக்குச்சீட்டு எண்ணிடலாம்,
இன்றைக்கி விவிபேடு விஷயத்தில் இவிஎம் பற்றி பிரச்சனையை கொண்டு போன மூணு நாலு மனுதாரர்களில் ஒரு மனுதாரருடைய வழக்கறிஞரான சஞ்சய் ஹெகடே நாங்கள் மறுபடியும் வாக்குச்சீட்டு முறைக்கு போக வேண்டும் என்று கோரவில்லைன்னு தான் சொல்கிறார். இனிமேல் அதுக்கு முடியாது. ஏன் தெரியுமா? இன்னைக்கு தொண்ணூத்தேழு கோடி வாக்காளர்கள், நம்ம கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டு கோடி, nearly ninety eight crores, it's almost hundred crores. அடுத்த தேர்தலில் டுவெண்ட்டி நைனில் மக்களவை தேர்தலில் நிச்சயமாக hundred and five hundred and six crores நமக்கு வந்துடும். ஆறுலேருந்து ஏழு கோடி வாக்காளர்கள் அதிகமாகிடுவாங்க.
அதிகமாயிடுவாங்க.
நூறு கோடி வாக்காளர்களை பேலட் பேப்பர் வச்சு எண்ண முடியாது. ரெண்டாவது, பேலட் பேப்பரில் முறைகேடுகளுக்கு வாய்ப்பு அதிகம். நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, நீங்கள்லாம் இப்போ பிறந்திருக்க மாட்டீங்க. பேலட் பேப்பர்ஸில் குத்து குத்துன்னு குத்துவான், பொட்டியை தூக்கின்னு ஓடிடுவான்.
நடந்திருக்கு. நான் சின்ன வயசுல இருக்கும்போது அனுபவப்பட்டேன்.
ஆமாம், பொட்டியை தூக்கிட்டு ஓடிடுவான். In fact E V Ms are safe. என்ன ஒன்று, சில நடத்தை விதிமுறைகளில் இவங்க வந்து சில மாற்றங்களை பண்ணி நம்பிக்கை நம்பகத்தன்மையை ஏற்படுத்தணும். அதுதானே ஒழிய நீங்கள் இவிஎம்மை குறை சொல்கிறதுன்றது, இவிஎம்மால் தான் மோடி ஜெயிச்சாரு, பிஜேபி ஜெயிக்குதுன்றது ரொம்ப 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 தவறான அயோக்கியத்தனமான குற்றச்சாட்டு. அப்படிலாம் செய்ய முடியாது.
எலெக்ஷன் கமிஷன் கூட பல நேரங்களில் நீங்கள் ப்ரூவ் பண்ணி காட்டுங்கன்னுலாம் கேட்டிருக்கிறாங்க டைரக்டாக.
இல்லைங்க, அந்த அந்த ஹேக் பண்ணி காமிக்கிறது, இது இந்த கதையெல்லாம் வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக நீ வந்து ப்ரூவ் பண்ண முடியல உன்னால், அது வந்து ஹேக் பண்ணப்படுது. இன்னொன்றுங்க, நூறு கோடி வாக்காளர்கள் இருக்கக்கூடிய பல லட்சம் வா இவிஎம்ஸ், பன்னெண்டு லட்சமும் ப பதினஞ்சு லட்சம் இவிஎம்ஸை நீங்கள் வந்து மேனிப்புலேட் பண்ணணும்னா சில ஆயிரம் மனித கரங்கள் தேவைப்படும். நான் சொல்கிறது கரெக்டாக உங்களுக்கு? எங்கேயாவது எவனாவது லீக் பண்ணுவான். அப்புறம் இவங்க என்ன சொன்னாங்க, சோர்ஸ் கோடு சோர்ஸ் கோடை ஏன் வெளியில் வைக்கக்கூடாது? அதுக்கு இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு, சோர்ஸ் கோடை வெளிப்படையாக சொல்ல முடியாது, அப்போ தான் மேனிப்புலேஷன் அதிகமாகுன்றாங்க.
ஸோ இவிஎம்ஸை நீங்கள் நம்பி தாங்க ஆகணும். நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல நம்பணும். நீங்கள் இவிஎம்முக்கு மாற்றாக பேலட்டை கொண்டு வந்தீங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க, இதை விட அதில் மோசடிக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா பல மாநிலங்கள் பிஜேபி கண்ட்ரோலில் இருக்க மாநிலங்கள், பல மாநிலங்கள் வட இந்தியா முழுவதுமே கிட்டத்தட்ட முந்நூறு சீட்ஸ் இருக்கக்கூடிய மாநிலங்கள் பிஜேபி கண்ட்ரோலில் இருக்குது. உங்கள் லாஜிக் படி பார்த்தீங்கன்னா அங்கே இவிஎம்மை விட பேலட்டு தான் ரிஸ்க். பேலட்ஸ் இருக்கும்போதெல்லாம் நடந்த கூத்தெல்லாம் நினச்சி நீங்கள் பார்க்க முடியாதுங்க. இன்றைக்கி இன்றைக்கி நம்ம மறுபடியும் பேலட்ஸுக்கு போகவே முடியாது கிலோ. அந்த அந்த காலம் மலையேறிடுச்சு, முடிஞ்சு போச்சு. அந்த சகாப்தம் ஓவர் கிலோ. அது வந்து வாய்ப்பே.
இல்லை, ஒவ்வொரு தேர்தலையும் போது இந்த பிரச்சனை அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் போது அரமாகிட்டு இருக்கு.
இது எதனாலனா நீங்கள் வந்து மிஷினை பார்த்து ஒரு பயம் எல்லாருக்குமே வருது உங்களுக்கு. வந்து இவிஎம் மோசடியால் சத்தியமாக மோடி வெற்றி பெறவில்லை. மோடியின் வெற்றி என்பது மக்களின் தீர்ப்பு. இதை புரிஞ்சுக்கணும் நீங்கள் முதல்ல இதை புரிஞ்சுக்கணும். மோசடி பண்ணிடலாம் இவ்வளோ பெரிய மேண்டேட்டை வாங்க முடியாது அப்படின்னா நான் ஒன்று கேட்குறேன் உங்களை, ரெண்டாயிரத்தி நாலு ஒம்போதில் யாருங்க ஜெயிச்சா?
காங்கிரஸ் தான்
ஆ ஹண்ட்ரட் பர்சன்ட் இவிஎம்ஸ் வந்தது டூ தௌசண்ட் ஃபோரில். ரெண்டு எலெக்ஷனில் யார் ஜெயிச்சா? காங்கிரஸ் தான் ஜெயிச்சது. அந்த அந்த மேண்டேட்டுக்கு என்ன சொல்லுவீங்க? இதுக்கு நடுப்புற இந்த மோடி வந்த பிறகு பதினாலுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் எத்தனையோ சட்டமன்ற தேர்தல்கள் திரும்ப திரும்ப பிஜேபி தோத்துது. தமிழ்நாட்டில் ரெண்டு தடவை, ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தொன்று, அதே மாதிரி கேரளாவில், அதே மாதிரி பஞ்சாபில், அதே மாதிரி கே கர்நாடகாவில், கே ஆந்திராவில், ஒடிசாவில், மகாராஷ்டிராவில். அப்போ இங்கெல்லாம் ஜெயிச்சது எதுலங்க? எல்லாத்தையும் அவங்களே ஜெயிச்சுட்டு போகலாமே. அதுக்கு என்ன சொல்லலாம், நம்பகத்தன்மை வரத்துக்காக சில இடங்களில் ஜெயிக்கிறத அலோவ் பண்ணுறாங்க. அப்போ வந்து இந்த தீர்ப்பை, மக்கள் தீர்ப்பை நீ மோடி போட்ட பிச்சைன்னு சொல்கிற, அங்கேயும் அது அயோக்கியத்தனமான வார்த்தை. அதனால் இவிஎம்ஸை பற்றி நீங்கள் சந்தேகம் கொள்ள வேண்டியது இல்லைன்றது என்னுடைய கருத்து. இன்றைக்கி அந்த பெட்டிஷன்ஸை கொண்டு போகிறவங்களே மறுபடியும் வாக்குச்சீட்டுக்கு போகணும்னு கேட்கல. இன்னொன்றுங்க, நம்ம ஆயிரம் உட்காந்து விமர்சனம் பண்ணுறாங்க எலெக்ஷன் கமிஷனை. நூறு கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நூறு கோடி வாக்காளர்களை கொண்ட ஒரு நாட்டில் எலெக்ஷன் நடத்தி முடிக்கிறதுன்றது எவ்வளோ பெரிய ப்ராசஸ். அதனால் இவிஎம்மால் தான் தேர்தல் முடிவுகள் தீர்மானிக்கப்படுகின்றன என்பது மிக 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 தவறான ஒரு கருத்து. அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
சார். இப்போ இதில் இன்னும் கூடுதலாக இப்போ ஏழு கட்டமாக தேர்தலை வந்து நடத்துகிறாங்க. இந்த ஏழு கட்ட தேர்தல் அப்படின்றப்போ இப்போ குறிப்பாக முதல் கட்டத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தொம்போது தொகுதிகளிலுமே முழுமையாக நடைபெற்றுச்சு. இப்போ வெஸ்ட் பெங்காலை பார்த்தோம் அப்படின்னா இப்போ அதில் வெறும் மூன்று தொகுதியில் நான்கு தொகுதியில் மட்டும்தான் நடத்தியிருக்கிறாங்க. இப்போ இது இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு சில வட மாநிலங்களை நம்ம மையப்படுத்தி நம்ம வச்சு பார்க்கணும் அப்படின்னா இன்னைக்கு கம்மியாக குறைவாக இருக்கக்கூடிய, அதாவது தொகுதிகளை சொல்கிறேன், குறைவான தொகுதியில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் ஒரே கட்டத்திலே தேர்தல் நடத்தி முடிக்கலாமே, ஏன் இத்தனை கட்டமாக வச்சு பண்றாங்க? அப்போ இதற்கு முன்னதாக இவர்கள் பிரச்சாரம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பை அந்த நேரத்தில் வந்து பண்ணி ஒவ்வொரு கட்டமாக பண்ணி அதன் மூலமாக வெற்றியை காணலாம் அப்படின்றதுக்காக இந்த கட்டங்கள்லாம் நடத்துது நடத்தப்படுது அப்படின்றத அப்படி ஒரு பார்வை வைக்கப்படுது. அது நீ சரியான நினைக்கிறீங்க?
அது உண்மைதான். இந்த ஏழு கட்ட தேர்தல் என்பதும் நாற்பத்தோரு நாள் தேர்தல் என்பதும் மோடிக்கும் பிஜேபிக்கும் சாதகமான சூழ்நிலையை உருவாக்குவதற்காக தான் தேர்தல் கமிஷன் பண்ணியிருக்கு. அதில் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலில் நாலு ஃபேஸில் நடத்தி முடித்தாங்க. நாலு ஃபேஸ் ஓகே, இவ்வளோ வாக்கு மக்கள் தொகை இருக்குது, இவ்வளோ வாக்காளர்கள் இருக்காங்க. பத்தொம்போதில் தான் இந்த ஏழு கட்டன்றது வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தமிழ்நாடு கேரளாலாம் ஒரு ஃபேஸில் முடிச்சிடலாம். கேளுங்க, வெஸ்ட் பெங்காலில் நாற்பத்தி ரெண்டு தொகுதி, அங்கே ஏழு கட்டமாக நடத்துகிறான். ஆறு தொகுதிக்கு ஒரு எலெக்ஷன். யூபியில் எண்பது தொகுதி, ஏழு கட்டமாக பத்து பத்து பன்னெண்டு தொகுதிக்கு ஒரு எலெக்ஷன். இது எதுக்குன்னா அவங்களுக்கு சாதகமாக மோடி பிரச்சாரம் பண்ணுறதுக்கு நேரம் கிடைக்கும், வாக்குகள் குறையுதுன்னா வேறு எதனா குல்மா வேலை பண்ணி, குல்மானா நான் சொல்கிறது இவிஎம்மை மாற்றியோ காசு கொடுத்தோ அப்படி கிடையாது. இந்த மாதிரியான வெறுப்பு பேச்சு, பிரச்சார யுக்திகளை மாற்றுறது, வெறுப்பு பேச்சு பேசுறது, இந்த மாதிரியெல்லாம் பேசுறது.
பிரச்சார யுக்திகளை
ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபேஸில் மோடி வந்து முஸ்லீம்ஸை பற்றி பேசலை தமிழ்நாட்டில், இப்போ பேசுகிறாரு. இது கை கொடுக்குதுன்னா இன்னும் தொடர்ந்து பேசுவார். ஸோ இந்த ஏழு கட்ட பிரச்சாரம் என்பது ரொம்ப ரொம்ப அயோக்கியத்தனமான ஒரு முடிவு. அங்கே தேர்தல் கமிஷன் மோடி காலடியில் விழுந்து கிடக்குது. இது வந்து உண்மையிலேயே கடுமையான கண்டனத்துக்குரியது. ஆனால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா கமிஷனோட முடிவு. கமிஷன் நான் எடுத்த முடியுமா, மோடி எப்படி அவன் சொல்லுவான்? மோடி, ஆனால் மோடி தான் அந்த முடிவு எடுக்கிறார். ஏன்னா இந்த எலெக்ஷன் கமிஷன்ஸை நியமிக்கிறது யார்? அவங்க தான். ஏழு கட்ட தேர்தல் என்றைக்குமே வந்து பிஜேபிக்கு தான் சாதகமாக இருந்திருக்கு கடந்த காலங்கள். ஆனால் ஒன்று சொல்கிறேன், ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்துட்டா ஏழு கட்டம் இல்லை எழுபது கட்டமாக நடத்தினாலும் மக்கள் கண்டிப்பாக மோடியை வீட்டுக்கு அனுப்புவார்கள். மோடி ஒன்றும் தோற்கடிக்க முடியாத சக்தியோ பிஜேபி ஒன்றும் வீழ்த்த முடியாத சக்தியோ கிடையாது. மோடியும் தோற்கடிக்கப்படக்கூடியவர் தான். இந்திய மக்களை குறைச்சி மதிப்பிடாதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. எழுபத்தி ஏழில் இந்திரா காந்தி அட்டூழியத்தின் உச்சத்தில் இருக்கும்பொழுது ஒரு துளி ரத்னம் சிந்தாமல் இந்திரா காந்தியை வீட்டுக்கு அனுப்பிட்டு ரெண்டரை வருஷத்தில் இந்திரா காந்திக்கு மாற்றாக கொண்டு வந்தவர்கள் ஆள தகுதி இல்லாதவர்கள்னு புரிந்து கொண்ட மக்கள் மறுபடியும் ஒரு துளி ரத்தம் சிந்தாமல் மீண்டும் இந்திரா காந்தியை கொண்டு வந்து பதவியில் உட்கார வச்சாங்க. இந்திய வாக்காளர்கள் ரொம்ப ரொம்ப தெளிவானவர்கள், அவர்களை குறைத்து மதிப்பிடாதீர்கள். அதனால் ஏழு கட்டம் இல்லை, எழுநூறு கட்டமாக நடத்தினாலும் மோடி வேணான்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது வேணாம் தான். அதனால் அதையும் நீங்கள் பெரியதாக கவனத்தில் கொள்ள வேண்டாம், நம்பிக்கை இழக்க வேண்டாம்ன்றது தான் என்னுடைய கருத்து.
நிச்சயமாக சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததுக்கு மிக்க நன்றி சார்.